இன்றைக்கி நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அக்கா வீட்டில் மாமரம் இருக்குது. சரி, மாம்பழம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம். நல்லா திரண்டு தான் இருக்குது மாம்பழம். மரத்துலேயே செவந்து இருக்குது பழம்லாம். நல்லா பெரிய மாம்பழமாகவே இருக்குது. ஒரு கிலோக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாம்பழம் தான் நிற்கும். அந்தளவுக்கு நல்லா பெரிய பழமாகவே இருக்குது. ஆனால் போன வருஷத்தை விடவே இந்த வருஷம் மாம்பழம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காய்ச்சிருக்கு. சில மாம்பழங்கள் வந்து அணிலெல்லாம் கடித்து கடித்து போட்டுருது. நிறைய மாம்பழம் கீழே இருக்குது. அப்புறம் கைக்கு எட்டக்கூடிய அளவுக்கு தான் மாம்பழம் இருக்குது. நம்ம டக் டக்குன்னு அப்படியே பறிச்சுக்கலாம். சில மாம்பழங்கள் வந்து ஹைட்டில் இருக்குது. அதுக்கு வந்து தனியாக வலை வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். மாம்பழத்துக்கு வந்து எந்த வித அடிபடாமல் நாங்கள் பறித்தோம். இந்த மாதிரி நாம் பறித்து வச்சோம்னா தான் மாம்பழம் வந்து கெட்டு போகாமல் கரெக்டான தருணத்தில் நம்மளுக்கு பழுக்கும். கீழே விழுந்து அடிபட்டுருச்சுன்னா அது வந்து அழுகுன மாதிரி ஆகிடும் பழுக்கும்போது. இப்போ இருந்த மாம்பழமெல்லாம் கொஞ்சம் பறிச்சிட்டோம். நல்லா செவந்திருக்கு பாருங்கள் இதெல்லாம். இந்த மாதிரி தருணத்தில் நம்ம பறித்து பழுக்க வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ இந்த குயிலோட சத்தமும் அந்த காகத்தோட சத்தமும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு. பாருங்கள் மாம்பழம்லாம் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இப்போ சின்ன பசங்கள்லாம் இந்த தருணத்தில் இருக்கிறதுவே இப்படி கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கட் பண்ணி தர சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆ தெரியும்.
இப்போ எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்த மாம்பழம்லாம் பழுத்திருக்கு. நாம் இதை கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து இயற்கையான முறையிலேயே தான் நாங்கள் பழுக்க வச்சு சாப்பிட்றோம். இதுக்கு எந்த மருந்துமே நாங்கள் அடிக்கலை. மரத்துலேயே செவந்ததுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து பழுக்க வச்சு சாப்பிட்றோம். இது காயாக இருக்கும்போது சாப்பிட்டா அவ்வளோ புளிப்பாக இருந்தது. ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். பழுக்க வச்சு சாப்பிட்டா நல்லா தித்திப்பாக இருக்குது.
சில மாம்பழங்கள் வந்து காயாக இருக்கும்போது சாப்பிட்டா புளிப்பாக இருந்துச்சுன்னா பழுத்தாலுமே புளிப்பாக தான் இருக்கும். இது அப்படி இல்லை, காயாக இருக்கும்போது புளிப்பாக இருக்குது, பழுத்துச்சுன்னா நல்லா தித்திப்பாக இருக்குது. இதனோட பேர் வந்து குதாத்தாத்து. இந்த ஒரு மாம்பழமே முந்நூறு நானூறு கிராம் இருக்குது. கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு பக்கமாக இருக்குது. ஒரு ஆளெல்லாம் ஃபுல்லாக ஒரு மாம்பழம் சாப்பிடவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.